நலமே நலம் தருமே தினம் தினமே, மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு, இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with ShReeVarma, Kerala Ayurveda and Horticulture.
ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியம் ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அன்னையருக்கான அருமருந்து இந்த நிகழ்ச்சியில பெண்கள் பூப்படைந்த காலம் தொடங்கி மாதவிடாய் முடிவடையக்கூடிய காலகட்டம் வரைக்கும் உடல் அளவிலையும் மனதளவிலையும் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு பெண்களுக்கு அதிகமா உண்டாகக்கூடிய தீராத நாட்பட்ட தசைவலி. அது என்ன புது டேர்மா இருக்கு தீராத நாட்பட்ட தசைவலி அப்படின்னா, ஃபைப்ரோமயாலஜியான்னு சொன்னா இப்போ சில பேருக்கு வந்து தெரியும். நிறைய ஆண்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிக்கு அடிக்கடி வந்து உடம்புல பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு நாள் கழுத்து வலின்னு சொல்றாங்க, ஒரு நாள் இடுப்பு வலின்னு சொல்றாங்க, ஒரு நாள் தலைவலின்னு சொல்றாங்க. ஏதாவது ஒரு வலி தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா நார்மலாக இருக்குது, பிளட் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து நார்மலாக இருக்குது, எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆனாலும் தொடர்ந்து வலி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களுக்கு ஏதோ ஒரு சைக்காலஜிக்கல் இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனநல மருத்துவர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போய் கூட பார்த்துட்டோம். ஆனாலும் இந்த வலிகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. சில சமயங்களில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்கிறது, பெண்கள் வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உடம்புல நிறைய வலி இருக்குன்னு சும்மா வேலை பார்க்கறதுக்காக இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு கூட சொல்கிறது உண்டு. ஆனால் இந்த தசை வலி அப்படிங்கிறது பெண்களுக்கு உண்மையிலே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது எல்லோருமே தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஸோ சமீப காலமாக இந்த மாதிரியான பிரச்சனைகளோட நிறைய பெண்களை வந்து பார்க்குறோம். இது fibromyalgia அப்படிங்கிற ஒரு கண்டிஷன். இது என்ன அப்படின்னா, நம்மளுடைய தசைகளில் வந்து ஒரு நாட்பட்ட வலி வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, யூஸ்வலாக நம்ம உடம்புல வந்து மூளையில இருந்து நம்மளுடைய உடம்புக்கு உணர்வுகளையும் அதே மாதிரி வந்து வலிகளையும் வந்து கடத்தி கொண்டு போகக்கூடிய விஷயங்களை நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அப்படிங்கிற கெமிக்கல் மெசேஞ்சர்ஸ் நம்ம சொல்லுவோம். பட் இந்த கெமிக்கல் மெசேஞ்சர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல விஷயங்கள் கொண்டு போகக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செரட்டோனின், டோப்பமைன் இதெல்லாமே வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல ஹார்மோன்ஸ், அதாவது கெமிக்கல் மெசேஞ்சர்ஸ் வந்து கம்மியாக வந்து இருக்கும். அதே மாதிரி வலியை உணர செய்யக்கூடிய நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். அதாவது சப்ஸ்டன்ஸ் பி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வேதிப்பொருளோட அளவு வந்து உடல்ல தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா சாதாரண ஒரு விஷயம் கூட உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வலியை கொடுக்கும். ஸோ கையை இறுக்கி பிடிச்சா கூட எனக்கு வந்து ரெண்டு நாள் வலி இருந்ததுன்னு சொல்லுவாங்க. சின்னதாக எங்கேயாவது இடிச்சுக்கிட்டா கூட வந்து எனக்கு நாலஞ்சு நாள் பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் என்னன்னா இந்த சப்ஸ்டன்ஸ் பியோட அளவு வந்து அதிகமாக இருக்கிறதும், செரட்டோனின், டோபமைன் வகையான அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸோட அளவு வந்து கம்மியாக இருக்கிறதும் தான். எதனால வந்து இது கம்மியாகுது? ஸோ ஏன்னா நம்மளோட உடம்புல வந்து இந்த செரட்டோனின் கம்மியாகிறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் வந்து எந்த விதமான எக்ஸசைஸும் வந்து இல்லாமல் இருக்கிறது, ஒரு யோகா பயிற்சிகள் எதுவுமே வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது. ஸோ நிறைய பெண்கள் சொல்லக்கூடிய விஷயம், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலையும் பார்க்குறேன் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் கூட தொடர்ந்து ஒரு இருபது நிமிஷம் ஒரு வாக்கிங் வந்து பண்ணுறதோ, இல்லை நம்மளுடைய சுவாச பயிற்சிகளோட இணைச்சு ஒரு யோகா பயிற்சியை பண்ணுறதோ வந்து அவங்க உடம்புல இந்த செரட்டோனினோட அளவு வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அந்த விஷயம் வந்து பண்ணாதனால நாள் முழுவதும் வேலை செஞ்சால் கூட அவங்களுக்கு இந்த குட் ஹார்மோன்ஸோட அளவு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நல்ல ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறதே இல்லை. நிறைய சமயங்களில் பெண்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டது போக மீந்த விஷயங்களை தான் சாப்பிட்றாங்க. நல்ல காய்கறிகளோ கீரைகளோ அவங்களுக்கான ஒரு மெனக்கெடுதல் இல்லாததுனால நல்ல ஒரு ஊட்டச்சத்து மிக்க உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது இல்லை. அடுத்தது முக்கியமாக இந்த சன்லைட் எக்ஸ்போஷர் வந்து இல்லாமல் இருக்கிறது. நிறைய பெண்களுக்கு இப்போ வைட்டமின் டி குறைபாடு வந்து இருக்குது. ஸோ இதுவும் வந்து இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸோட அளவு வந்து குறைஞ்சு வலியை உணர செய்யக்கூடிய அந்த சப்ஸ்டன்ஸ் பி வகையான நியூரோ டிரான்ஸ்மிட்டரை வந்து அதிகரிக்கிறதுக்கு முக்கியமான காரணம். இன்னொன்று, ஒரு ஸ்லீப் ஹேபிட் வந்து கரெக்டாக இல்லாமல் இருக்கிறது. நைட் பன்னெண்டு மணிக்கு தூங்குறது, காலையில் அஞ்சு மணிக்கு வந்து எந்திரிக்கிறது, சில நாட்களில் வந்து ரொம்ப லேட்டாக வந்து தூங்குறது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது. நல்ல தூக்கம் இருந்தும் கூட காலை நேரத்தில் ஒரு ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் இருக்காது. ஏன்னா எப்போவுமே வந்து மைண்ட் ஒரு அலர்ட்டாகவே இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இந்த வேலைகளை செய்யணும், இல்லை அந்த வேலைகளை செய்யணும், இல்லை கவலைகளால் வந்து ஒரு நல்ல இரவு தூக்கம் இல்லாமல் இருக்குது. இதுவும் இந்த வகையான வலியை உணரச் செய்யக்கூடிய வேதிப்பொருட்களை வந்து அவங்களுக்கு அதிகப்படுத்தும். இந்த பிரச்சனைக்கு வந்து நீங்கள் வந்து எந்த பிளட் டெஸ்ட் எடுத்தாலுமே வந்து எல்லாமே நார்மலாக தான் இருக்கும். எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ எல்லாமே வந்து மேக்ஸிமம் நார்மலாக தான் இருக்கும். ஒரு மைல்டு சேஞ்சஸ் தான். அவங்க சொல்லக்கூடிய வலிக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்ஸுக்குமே வந்து சம்மந்தமே இருக்காது. அப்படின்னா எப்படி இந்த பிரச்சனையை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம்? ஸோ அவங்க உடம்புல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இடங்கள்ல வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா மற்றவங்கள விட அவங்களுக்கு அதிகமான அளவுக்கு வலியை உணர முடியும். அதாவது டெண்டர் பாயிண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தலையோட பின்பகுதி, அதே மாதிரி வந்து கழுத்து பகுதி, அதாவது நம்மளுடைய முன் கழுத்து பகுதி, அந்த காரை என்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கிளாவிக்கல் போன், அதுக்கு மேல் பகுதி, ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல முழங்கை பகுதிகள், முழங்கால் பகுதிகள், இந்த இடங்கள்ல வந்து நம்ம ஒரு அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதிகமான ஒரு வலியை வந்து உணர்வாங்க. இதை வச்சு இவங்களுக்கு fibromyalgia தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். கூடவே வந்து அவங்களுக்கு பசியோட அளவு வந்து சில சமயங்கள்ல மாற்றம் இருக்கும். அடிக்கடி தலைவலி இருக்கிறத சொல்லுவாங்க, சரியான இரவு தூக்கம் இல்லைங்கிறத சொல்லுவாங்க. ஸோ தொடர்ந்து மன அழுத்தமும் இருக்குது, இந்த டெண்டர் பாயிண்ட்ஸும் வந்து இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு fibromyalgia இருக்குங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ முதல்ல இந்த fibromyalgia இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சாலும் கூட இதுலேருந்து எப்படி மீண்டு வருது? ஏன்னா அடிக்கடி நம்ம வலி மாத்திரைகளும் வந்து எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த வலிகளுக்கான ஆரம்ப கட்டம் வந்து நம்மளுடைய வயிற்று பகுதியில தான் உருவாகுது. என்னதான் நம்ம நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த செரட்டோனினுக்கு எல்லாத்துக்குமே அதற்கான ஒரு ரா மெட்டீரியல் அப்படிங்கிறது நம்மளோட வயிற்று பகுதியில தான் வந்து உண்டாகுது. யாருக்கெல்லாம் தொடர்ந்து செரிமான கோளாறுகள் இருக்கு, அதே மாதிரி ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கல அப்படின்னா வயிற்று பகுதியில சரியா செரிமானம் நடக்காம இந்த செரட்டோனின் வகையான ஹார்மோனுக்கு தேவையான அந்த மூலப்பொருட்கள் வந்து கிடைக்காததுனால தான் நமக்கு அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸோட அளவு குறையிறதும், தொடர்ந்து நம்ம வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து சாப்பிடாம இருக்கிறதுனால, நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் சாப்பிடாம இருக்கிறதுனாலையும் சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் அலர்ஜிஸ் வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு ஃபீவரை தொடர்ந்தோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷனை தொடர்ந்தோ அவங்களுக்கு அந்த ஆட்டோ இம்யூன் வந்து ட்ரிகர் ஆயிருக்கலாம். ஒரு பால் சம்மந்தமான பொருட்கள் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு அடிக்கடி மோஷன் போகிறதோ இல்லை மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகளோ இல்லை வந்து கோதுமை சம்மந்தமான உணவுப் பொருட்களை எடுத்துக்கும் போது குளூட்டன் இன்டாலரன்ஸும் இருக்கலாம். இது வந்து அவங்களுக்கு அந்த சப்ஸ்டன்ஸ் பி வகையான வேதிப்பொருட்களோட அளவை வந்து அதிகப்படுத்தும். ஸோ முதல்ல செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதும், நம்மளோட உடம்புல ஹாப்பி ஹார்மோன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான பஞ்சகர்மா சிகிச்சை முறைகள், யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள், இது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வலி மாத்திரைகள் இல்லாமல் நிரந்தரமான ஒரு தீர்வை நம்மளால கொண்டு வர முடியும். ஸோ வீட்டில் பெண்கள் அடிக்கடி வலின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா அது ஒரு நடிப்போ இல்லை வந்து அது அவங்க மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து முன்னிறுத்தாம இதில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, முக்கியமாக fibromyalgia மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம மருத்துவர்களை சந்திச்சு ஒரு ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸ்ரீவர்மாவினுடைய அனைத்து மருத்துவமனை கிளைகள்லையுமே அனுபவம் வாய்ந்த பெண் மருத்துவர்கள் வந்து இருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாக வலி இருக்கு, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அடிக்கடி வலின்னு சொல்கிறாங்க, எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மலாக தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை மருத்துவர்களை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். எப்படி இந்த பிரச்சனை தொடங்குச்சு, உங்களுடைய லைஃப் ஸ்டைல் என்ன, உங்களுடைய உணவு முறை வந்து எப்படி இருக்குது, இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் மருத்துவர்கிட்ட வந்து சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒருவேளை fibromyalgia இருக்கா அப்படிங்கிறதுக்கு அந்த டெண்டர் பாயிண்ட்ஸை வந்து அவங்க டச் பண்ணி வந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வலியோட தீவிரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களால ஈஸியாக வந்து அந்த டயக்னோசிஸ் வந்து கொண்டு வர முடியும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா முதல்ல உங்களுடைய செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு டீடாக்சிஃபிகேஷன் மெத்தடும் பஞ்சகர்மா சிகிச்சை முறைகளும் கூடவே வந்து உங்கள் உடம்புல பெண்ணுக்கான அந்த ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கொள்ளக்கூடிய ஸ்ரீ கேர் வகையான மருந்துகள். ஏன்னா நிறைய பெண்களுக்கு இது மெனோபாஸ்க்கு முன்னாடி தான் வந்து உண்டாகும். ஓகேவா? அந்த முப்பத்தஞ்சு வயதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயதில் இருக்கக்கூடிய பெண்களை தான் அதிகமாக நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஹார்மோன்ஸையும் பேலன்ஸ்டாக வச்சுக்கொள்ளக்கூடிய ஸ்ரீ கேர் வகையான மருந்துகளும் யோக பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த தீராத நாட்பட்ட தசை வலிகள்ல இருந்தும் ஒரு நல்ல நிவாரணம் வந்து பெறலாம். ஸோ வலி தொடர்ந்து இருக்கு அப்படின்னா அதை அலட்சியப்படுத்தாதீங்க, ஒரு ஆலோசனை எடுத்துக்கோங்க.
ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் Wellnessguruju அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayaroopa Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம்.
நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.